ஊரு சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டே, நீ சும்மா இருந்தாலும் ஒரு நாட்கள் சனி ஆ ஆ அப்படி வெட்டுவாங்க பாருங்க. இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. நீங்க வந்து வடிவேல் மாதிரி யாரு விஜயகாந்தை பத்தி பேசலாம், விஜயகாந்த் அண்ணனை பத்தி தப்பா பேசுனதுனால மன உறுத்தி நம்ம த அண்ணனை இப்படி திட்டுறா பிள்ளைய வைக்கிறா அப்படின்னு சொல்லி அதுல அது நம்ம நடிக்க மாட்டோம்னு சொல்லி ஆமா.
ம். அவரோட சாப்பாடை நிறைய ரிப்போர்ட்டர் சாப்பிட்டதுனால கூட அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா எழுத மாட்டாங்க.
ஒரு ஆளு எழுத ஏன் சார் நூறு பத்திரிக்கை இருப்பாங்கம்மா, சும்மா இல்ல அது ஒருத்தோட.
ஆனா இவரு ஏன் இப்படி பண்ணிட்டாரு? இவரு ஏன் தப்பா பேசிட்டாரு?
அதுக்குள்ள ஒரு நாலு பேர் வந்து சொன்னாங்க, அண்ணா மாதிரி பாபா இறந்துட்டாங்கன்னா ஐயோ நான் வந்து காலையில வந்து பாக்குறேன்னு சொல்லி இதுதான் சொன்னேன். என்ன சொன்ன அவன் வடிவேலு என்ன சொன்னான்னு சொல்லி ஓயா அடிக்க போயிட்டான்.
ஏன்?
ஏன் எப்படி எங்க தலைவர்களோட நடிக்க மாட்டேங்கிட்டான்ல, இவன் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்தான். விஜய் வீட்டுக்கிட்ட போறேன். விஜய் வீட்டுக்கிட்ட போகும்போது பார்த்தா இவரு வந்து இடிச்சிட்டாரு விஜயகாந்த். திரும்பி பார்த்தா டேய் வேற சுப்புராஜ் இந்த வடிவேலு நடிக்க சொல்றாங்க, ஏன் ஆளை வச்சு அடிக்கிறத ஏன் கேட்டேன். பேப்பர் போட்டு படுத்துறாங்களாம். அப்போ வந்து சொல்லுவாராம் எம்ஜிஆர், போலீஸுக்காரர் வந்து யாராரு எந்திரி எந்திரி சொல்லி சொல்லுவார். தங்க வந்து சொன்னா நாளைக்கு ஆட்சியே நம்ம கையில வரப்போகுது, நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன், நீ வந்து கேட்கறான் பாரு. ஆ
விவேக் வெர்சஸ் வடிவேல்னா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
உங்களோட நெருங்கிய நண்பர் வடிவேல் சார், அவரை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆ
அவர் கூட உங்களோட நட்பு என்ன? நீங்க தான் வந்து அவருக்கு சினிமால வாய்ப்புகள் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அத பத்தி சொல்லுங்க.
ஆ அதாவது எல்லாமே ராஜாவில் வந்து அப்போ வந்து என்ன பத்த ராசா வந்து ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பெத்த மனசுன்னு ஒரு படம் அது அதை ஷூட் பண்ணோம்.
ம்.
அப்போ அப்போ தான் இந்த கஸ்தூரி ராஜா வந்து கதை சொல்லியிருந்தார் பெத்த மனசு. அப்புறம் வந்து ராசாய மனசுல கதை வந்து சொல்லியிருந்தா ஆன்டி சென்டிமெண்ட் கதையாக இருந்தது. அதை மாற்றி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிற போது அப்போ ராஜ்கிரண் சாரோடைய நான் கோ டைரக்டர் சிராஜ்கிட்ட இருந்து ராஜ்கிரண் கிட்ட வரேன். அப்போ அவர் வரும்போது என்ன ஒன்னா மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு இளங்கோ இளங்கோன்னு ஒரு பையன் கல்யாணத்துக்கு அவர் டெய்லி ஒரு கடி கடிதம் போடுவாப்புல, அன்புள்ள முதலாளி உடம்ப பார்த்துக்குங்க. யாருக்கு? ராஜ்கிரண் சாருக்கு. அன்புள்ள முதலாளி எப்படி இருக்கிறீங்க, ஒரு கடிதம் அப்படி வந்துகிட்டே இருக்கும், டெய்லி வரும். அவனுக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்பதான் அவன் இந்த கொண்டாட அறிமுன்னா அறிமுன்னுட்டு அதுல இருந்து நாங்கள் வந்து அண்ணன் தான் கோ டைரக்டர் ரொம்ப வந்து அவரை பிடிச்சிக்கணும்னு சொல்லி அவன் சொல்லி விட்டதுல அங்கேருந்தே வந்து அங்கே தங்குறதுக்கு நான் சார் ராஜ்கிரண் ராஜ் அவன் தான் சொந்த சீனு தான். ஊரு சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டே, நீ சும்மா இருந்தாலும் ஒரு நாட்கள் சனி ஆ ஆ அப்படி வெட்டுவான் பாருங்க. இந்த ராசாய மனசுல ஒரு சோதி அவன் சொல்லுதான் அவனா
ஆமா ஆமா ஆமா.
சௌக்கியமா இருக்கிறீங்களா? சவிக்க நான் கார் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வரேன், நான் வச்சிருந்தேன் எல்லாம். அப்போ நல்ல சீனு காமெடி சென்ஸ்னா அப்படி உடம்பெல்லாம் வளையுமா, இதுவரையும் வளையுது அவனுக்கு. அப்படி சென்ஸு பயங்கரமா காமெடி மிரட்டிட்டான்.
டைலாக் டெலிவரி கூட அருமையா பண்ணுவார்.
மிரட்டினான். இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. நீங்க வந்து வடிவேல் மாதிரி யாரும் இல்லை.
அவர் பாக்குற பார்வையே சிரிப்பு வரும்.
பார்வையிலும் சரி எல்லாத்துலயும் சரி யாரும் பயங்கரமா. அதனாலதான் நான் வந்து வடிவேல் கூட நடிக்க மாட்டேன்னு எல்லாருக்கும் சொல்வேன். ஏன்னா ராஜ் இதுக்கு முன்னாடி அண்ணனை பத்தி விஜயகாந்தை பத்தி பேசணும், விஜயகாந்த் அண்ணனை பத்தி தப்பா பேசுனதுனால மன உறுத்தி நம்ம த அண்ணனை இப்படி திட்டுறா பிள்ளைய வைக்கிறா அப்படின்னு சொல்லி அதுல அது நம்ம நடிக்க மாட்டோம்னு சொல்லி.
உம் எனக்கு அதுலதான் ஒரு டவுட்டுங்க. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, தர்ம பிரபு அன்ன பிரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயகாந்த் சார் அவரோட சாப்பாடை நிறைய ரிப்போர்ட்டர் சாப்பிட்டதுனால கூட அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா எழுத மாட்டாங்க.
ஆ ஆமா, ஒரு ஆளு எழுத ஏன் சார் நூறு பத்திரிக்கை இருப்பாங்கம்மா, சும்மா இல்ல அது. இன்னைக்கு வந்து சுதாகர் எல்லாம் இருந்தாலும் செத்து போயிட்டாப்புல என் நண்பர்கள். அவெல்லாம் வந்து பயங்கரமான எழுத்தாளர்.
அவங்க எல்லாம் வந்து தப்பா வந்து அந்த விசுவாசத்துக்கு.
ஒருத்தோட
ஆனா இவரு ஏன் இப்படி பண்ணிட்டாரு, இவரு ஏன் தப்பா பேசிட்டாரு?
ஒண்ணுல அவங்க ஒரு எங்க பாவா இறந்துட்டாப்புல. அந்த பாவா இறந்துட்டா நாங்க வந்து அந்த இந்திரவத்தை அளப்ப சூட்டி முடிச்சுட்டு வரோம். வந்த உடனே ஒரே வண்டியா நின்னது. யாரா வண்டியெல்லாம் இங்கே நிற்கிறீங்க? என்ன வண்டியை விட மாட்டேங்கிற ஆஃபீஸு, என் வடிவேல் ஆஃபீஸு, அவங்க விஜயகாந்த் அந்த பாபா வீடும் எதிரில். அதுக்குள்ள ஒரு நாலு பேர் வந்து சொன்னாங்க, அண்ணா மாதிரி பாபா இறந்துட்டாங்க, ஐயோ நான் வந்து காலையில வந்து பார்க்குறேன்னு சொல்லி இதுதான் சொன்னேன்.
உம் யாரு?
உண்மையிலே இதுதான் சொல்லுவோம். வடிவேலு வடிவேலு அப்படியே நான் வந்து என்னை விட எம்எம்டி நான் இருந்தேன்.
வடிவேலு.
என்னை வீட்டில் விட்டுட்டு அவர் வீட்டில் விட்டு என்னை எம்எம்டி விட போயிட்டான், டிரைவரை கூட்டிகிட்டு போயிட்டான்.
ம் ம்
என்ன சொன்ன அவன் வடிவேலு என்ன சொன்னான்னு சொல்லி ஓயா அடிக்க போயிட்டான்.
ஏன்?
ஏன் எப்படி எங்க தலைவரோட நடிக்க மாட்டேங்கிட்டான்ல, இவன் என்ன பேசுறது அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்தான். ஆனால் அப்பத்து முருகேசு ஒரு நாள் இந்த வாட்சி மணி கிச்சி மணி எல்லாம் செல்லு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தா காலையில நியூஸ் பாக்குறேன், வடி வீட்டுல அடி சண்டை. உடனே வடிவேலு போன் அடிக்கிறேன், அண்ணா உனக்கு போன் வச்சு நைட்லாம் போன் அடிச்சு எடுக்கவே இல்லை. இல்லை நான் இப்போ நான் ஓடி பார்த்தா பெரும் பிரச்சனை. ஆனா எந்த பிரச்சனை இருந்தாலும் வடிவேலு வேலை தப்பு இல்லை, ரசிகர்கள் மேலதான் தப்பு,
ஓ, கூட இருக்கிறவங்க குழப்பி விட்டுட்டாங்க.
குழப்பி விட்டது. ஆனா வடிவேலு வடிவேலை பத்தி ஒரு நாள் கூட ஒரு இடத்துல கூட எங்க அண்ணன் விஜயகாந்த் பேசுனது பேசுறது இல்லை.
ஆமா, தப்பா பேசுனதுல விட்டும் கொடுத்ததுல.
அது பேசுறது இல்லை. அவர் எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு. எதிர்கட்சி தலைவர் ஆகும்போது நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாக்குறேன், விஜய் வீட்டுக்கிட்ட போறேன். விஜய் வீட்டுக்கிட்ட போகும்போது பார்த்தா இவர் வந்து இடிச்சிட்டாரு விஜயகாந்த். எங்க அண்ணன் கேப்டன் இடிச்சோடனே என்ன யார் இப்படி திரும்பி பார்த்தா, டேய் வேற சுப்புராஜ் இந்த வடிவேலு நடிக்க சொல்றாங்க, ஏன் ஆளை வச்சு அடிக்கிறத ஏன் கேட்டேன்.
ஆஹ்
டேய் அது நல்ல நடிகர், நான் போய் சொல்றேன், நான் போறதில்லை, உன்னைய பத்தி தப்பா பேசுற போறதில்ல, நான் போய் சொல்றேன். என்ன அண்ணா என்ன கேப்டன் உன்னை நடிக்க சொன்னாருப்பா, அண்ணன் கேப்டன் சொன்னாரா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்தேன்.
ஆஹ்
அதுல அதோட அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நான் பார்க்கல வடிவேலை. அப்படி உள்ள மிகப்பெரிய திறமசாலி வடிவேல்
வடிவேல் சார். ஆனா விஜயகாந்த் சார் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு அந்த கோவம் எல்லாம் இல்ல, மறந்துட்டு ஒரு மாதிரி கேஷுவலா நடிங்க வாய்ப்பு கொடுங்கன்னு வந்து இவருக்காக அவர் நிறைய பேசியிருக்காரு.
ஆமா ஆமா,
ஆனா இவரு ஏன் வந்து தீராத கோவமா இருக்காரு?
நம்ம வீட்டை அடிச்சு விட்டாங்கல்ல, இது பண்ணிட்டால அவ அவங்க முன்னாடி
மறப்போம் மன்னிப்போம்னு போக வேண்டியதானே.
அவளுக்கு முதல் முன்ன முன்னாடியே அந்த பாக்கியராஜ் சார் ஒரு படம் பண்ணார், சொர்க்கத்தை மனுஷன் அவன் வடிவேலு தான் காமெடியை போட்டிருந்தாங்க. அப்ப இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னு இவனுக்கு என்ன இருபத்தஞ்சு லட்ச ரூபா போ, அதுக்கு கவுண்டமணி செந்தில போட்டுறான்னு சொல்லி இவரை சொல்லி விட்டாங்க. அதுல ஒரு கோபம்
ஓ,
அது உள்ளுக்குள்ள இருந்திருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. வேற அவங்க ரெண்டு பேரும் சண்டையா போட்டுக்கிட்டா பேசிக்கல வச்சுல ஒண்ணும் இல்லை. அப்படி உள்ள அது. ஆனா இவன் அவனுக்குலாம் உள்ள அவன் ஒரு ஒரு மனுஷனுக்கு கெ கெட்ட நேரம் வரும்போது கொஞ்சம் ஒண்ணு வரும், அது அது அதான் வந்துருச்சு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் வந்து எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டேங்கிறாரு, எந்த ஒரு அது ஏன் அந்த மாதிரி ஒரு குணம்?
எங்கேயும் போக மாட்டோம், பழக்க வழக்கம் இல்லை. அது அந்த பழக்கம் அப்போல இருந்து இந்த சின்ன
ஏங்க இப்ப நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளா இருந்தா பரவாயில்ல, ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கும், அதாவது ஒரு மிகப்பெரிய புகழ் பெற்ற ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கும் அப்படின்ற போது மக்களோட ஆஹ் இது நமக்கு வேணும், சப்போர்ட் வேணும்.
ஆமா ஆ
சோ அந்த ஒரு இதுக்காக போகணும்ல,
அது நடிகர் நடிகர் திலகத்துக்கு போனாப்புலமா, அப்புறம் ஒரு மனோரமாவுக்கு போனாப்புல, நிறைய பேருக்கு போகவே மாட்டாப்புல. அதாவது அவங்க சொந்த பந்தத்துலயும் போக மாட்டாப்புல.
ஒரு மாதிரி கேரக்டரோ.
ஆமா, கல்யாணத்துக்கு போக மாட்டாப்புல, யாருக்கு இது இது சாவு வந்தாலும் போக மாட்டாங்க. அவன் அவன் குணம் அது, அதை ஒண்ணும் அதை மாத்திக்க முடியாது.
உம்
அதை ஏன் போல வர முடியும்னு சொல்லக்கூடாது, அவங்க இஷ்டம் அது.
உம்
அதனால மிகப்பெரிய அந்த விஷயத்துல நடிகர் வடிவேலு நடிப்புனா சக்கரவர்த்திமா.
சரி, நடிப்புனா சக்கரவர்த்தின்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஈக்குவலா வந்து விவேக் சாரும் கலக்கு கலக்குன்னு கலக்குவாரு.
ஆமா,
சோ விவேக் வெர்சஸ் வடிவேல்னா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆஹ் அதாவது என்னதான் இருந்தாலும் நான் வந்து என் தம்பி வடிவேலுக்கு தான் போடுவேன்.
இது அநியாயம்.
ஆஹ் இல்ல இல்ல, நான் அவன் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னாலும் நான் நடிக்க மாட்டேன் சார். ஆனா நடிப்பு திலகமே.
உம்
இப்ப விவேக் ரெண்டு பேருமே நிக்கும் போத அசத்து வாப்பிள்ளையில வடிவேலு. நீ அங்கங்க இல்லையா, அங்கங்க பஞ்சின் டைலாக் தான் வர நம்மளுக்கு. யாருக்கு? விவேக். ஆஹ் சாமியை பத்தி பேசுற, அதை பத்தி பேசுற. ஆனா இது சின்ன குழந்தையில இருந்து பெரிய ஆள் இடத்துல இருந்து இருக்கு மனசுல வச்சுக்கணும். கிராமத்துல இருந்து வசதி உள்ளவனா இருந்தாலும் சரி, நல்லா பயங்கரமா வச்சிருக்கு. எல்லா நடிகரையும் தூக்கி தூக்கி அடிச்சிட்டான்ல, அது பயங்கரமான மிகப்பெரிய கலைஞர்.
நீங்க ஒர்க் பண்ண அந்த டைரக்ஷன் சைட் போயிடுவோம். சுருளிராஜன் சுருளிராஜன் சாரை பத்தி சொல்லுங்க.
ஆமாமா, சுருளிராஜன் பத்தி கன்னி கோயில்ல ஒர்க் பண்றேன் நான். அண்ணன் தான். அது நீங்க பாத்தீங்கன்னா படம் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஊருக்குள்ள எத்தனை காக்கா இருக்கு தெரியுமாடா? முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு காக்கா இருக்கு. முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு காலுக்கு மேல இருந்துச்சுன்னா வெளியூர் காக்கா நம்ம ஊருக்கு வந்திருக்கும். அதை விட கம்மி இருந்துச்சுன்னா நம்ம ஊரு காக்கா வெளியூருக்கு போயிருக்கேன். நான் தான் காமெடி ரைட்டரு.
அப்பா ஆஹ்
நான் சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம், பயங்கர சூப்பரா இருக்கேப்பான்னு சொல்லிட்டது. எண்பதுல எடுக்கிறோம், எழுபத்தி ஒன்பதுல சுருளிராஜன் அப்போ ஐயோ ஐயோ அவர் உடம்பு பூரா நடிக்கும் அப்படி பண்ணுவாரு. அதுலயே எல்லாமே இதான என்ன சொல்றீங்க லேடிஸ் வாய்ஸ் வரும். அது மிகப்பெரிய நடிகர்.
உம்
அதே மாதிரி அண்ணன் நாகேஷ் அண்ணன், ஐயோ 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 அவரும் ஒரு பக்கம்.
அவர்லாம் லெஜெண்டுங்க.
அந்த பக்கம் பார்த்தா இவரு சந்திரபாபு, ஐயோ அது அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச பாளையா
சந்திரபாபு சார்னு சொன்ன ஞாபகம் வருது. அவரு தானே வந்து இந்த வீடு மேல வரைக்கும்.
வீட் வீடு இப்ப நேர மேல் மொட்டை மாடிக்கு கார் கொண்டு விட்டவர் அவர் தான்.
ஆஹ் அதுதான், அது அவரை பத்தி பயங்கரமா பேசுவாங்க. அது
ஏமா அவர் தான் முத முதல்ல ஒரு லட்சம் ரூபா வாங்கினாரு.
அப்பா சந்திரபாபு சார்.
ஒரு லட்சம், இது இது சாதனை, இதெல்லாம் சாதனை. கே பி சுந்தராமாவும் ரெண்டு பேரும் தான் ஒரு லட்சம் ரூபா.
உம்
இது இவங்க இதா ஒரு லட்சம் ரூபா ஒரு கோடி வாங்கினவங்க ஒரு கோடி கதை திரைக்கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணி அதே நடிச்சவர்ல ஒரு ஒரு கோடி வாங்கினவர் பாக்கியராஜ் சார்.
அப்பவே வா,
முந்தாணி முடிச்சு.
அதான் நெருங்க முடியுமா அவர்கிட்ட?
அதுக்கு பிறகு ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் வெறும் நடிப்புக்கு வாங்கினது ராஜகிரண். விஜயகாந்தால நான் முப்பது முப்பது லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க.
இவரு ஒரு கோடியே பத்து.
ஒரு கோடி பத்து லட்சம் வாங்கின ஒரே நடிகை இவர் தான்,
எந்த படத்துக்கு வாங்கினாரு?
மாணிக்கம்.
உம்
அதாவது ரஜினி சார் வந்து நாற்பது லட்சம் தான் வாங்கினாரு. இவர் ஏத்துனவன இன்னைக்கு பல பேர் கோடி கணக்குல நூறு கோடி இருநூறு கோடி வாங்குறாங்க.
அப்பா அடி போதுமா?
ஆமா என்ன அப்ப சந்திரபாபு என்ன அந்த அப்படி உள்ள அவங்க ஒரு சாதம். அப்போ புரட்சி தலைவரோட காசு வாங்கலையா ஒரு ஒரு லட்சம்.
இவரு நீங்க சொன்னீங்கல்ல கார் மேல போய் நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஏதோ இல்லாத பழக்கத்தால அப்படியே இறங்கிட்டாரு.
ஆமா ம் போத சரக்கு அடிச்சு சரக்கு அடிச்சு ஒரு நண்பனுக்கிட்ட டெய்லி வந்து கோடி ஒரு கோட் வாங்கி கொடுக்குற அவன் கொடுக்கலையா கொடுக்க மாட்டேன் கீழே விழுந்துட்டார்.
ஆஹ்
மாடியில இருந்து கீழே கீழே இருந்து செத்தார்.
இது ரொம்ப அநியாயமால, அந்த அளவுக்கு வசதியா சம்பாரிச்சுட்டு மேல போய் கார் நிக்குமா?
அப்படி ஒரு வசதி, அப்படி ஒரு இது. ஆமா மேல போய் கார் நிற்கும். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு பெரிய பிளாட் கட்டிட்டாங்க.
உம்
அதுக்கு கவர்மெண்டே எடுத்துக்கிடுச்சு அந்த இடம் எல்லாம் அழிஞ்சிருச்சு, சோட்டம் அழிஞ்சு.
இல்ல குடிச்சு அந்த சொத்தெல்லாம் அழிச்சிட்டாரா?
கவர்மெண்ட் எடுத்தது அந்த இடத்த எடுத்து இப்போ வேற ஆள் கொடுத்து அவங்க இது பண்ணாங்க.
உம்
அந்த மாதிரி நடிகர்கள்லாம் இருக்கிற பாளைய அண்ணன், அப்புறம் தங்கவேல் அண்ணன். தங்கவேல் சொல்லுவாரு,
<laughs> பேசினாலே சிரிப்பு வரும்.
தங்கவேலுன்னு சொல்லுவாரு, எம்ஜிஆர் மேல பயங்கர நண்பன்
யாரு? தங்கவேலு சாரா?
தங்கவேலு. வண்ணாரப்பேட்டையில ரெண்டு பேரும் வந்து கபாலி தேட்டர்ல வந்து படம் பார்ப்பாங்களாம்.
ம், ஒன்னா.
ஒன்னா கார்ல பஸ்ல வருவாங்களாம். அப்புறம் போறதுக்கு காசு இருக்காராம். அந்த பிளாட்பாரத்திலே படுத்துருவாங்களாம்.
அப்படியா?
ஆமா, அந்த கோயில் நீங்க கபாலி தேட்டர் இருந்தது தெரியுமா, அது பக்கத்துல ஒரு கோயில், அது அப்பெல்லாம் கோயில் இல்லை, அங்க வந்து பிளா பேப்பர் போட்டு படுத்துருவாங்களாம். அப்போ வந்து சொல்லுவாராம் எம்ஜிஆர், போலீஸுக்காரர் வந்து யாராரு எந்திரி எந்திரிகள் சொல்லி சொல்லுவார்.
<laughs>
தங்கவேலு சொன்னா, நாளைக்கு ஆட்சியே நம்ம கையில வரப்போகுது, நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன், நீ வந்து கேட்கிறான் பாரு, அப்பவே சொல்லுவாங்க தங்கவேலு சொல்லுவாரு.
ஆ.
ஆனா தங்கவேலு பீக்ல இருக்காரு.
ஆ.
ஆனா அவரு வந்து அரசியல் போறாரு, எங்க தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. இவர் போகல, இவர் டிஎம்கேல இருக்காரு, அவர் இவர் ஆப்போசிட் டிஎம்கேல இருந்து இவர் திட்டாரு எம்ஜிஆர்.
ஏன் ஆப்போசிட்?
ஆனா நன்மை உயிருக்கு உயிர் நம்ம தங்கவேலு என்னலாம் அவ்வளவு தூரம் இல்லையா, ஏகப்பட்ட பேர் நல்லா அந்த கேட்கும் போதெல்லாம்
கடைசியில என்னாச்சு? அவ்வளவு உயிருக்கு உயிரா நண்பனா இருந்துட்டு ஆப்போசிட் கட்சியில போயிட்டாரு.
ஆஹ் அந்த பக்கம் கருணாநிதி பக்கம் போயிட்டாப்புல இவர் வரல போகல. தங்கவேலு பயங்கரமா கதை சொல்லுவார். அப்படியே வி கே ராமசாமி என்னன்னா அவங்க சேர்ந்து பண்ணோம்னா,
மனைவி ரெடியில அவரோட டயலாக் டெலிவரி எல்லாம் வேற வேற லெவல்ல இருக்கும்.
ஆமா மிகப்பெரிய அவங்களாம் நடிகர். அந்த இந்த மாதிரி இடத்துல வந்து வடிவேலு தூக்கி தூக்கி அடிச்சாமா, ஆஹ் அதுதான் பெரிய பெரியது.
உம் கரெக்ட். அதுல ஒரு பதிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமா, நான் வந்து புலிகேசி படம் பாத்தீங்களா?
ஆமா, இருபத்தி மூணு புள்ளிக்கு.
இருபத்தி மூணு புலிகேசி வந்து அது நூ முந்நூறு படம் சேர்ந்து ஒரு படம், ஒவ்வொரு சீனும் ஒரு படம்.
உம்
நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் ஒரு படம். நான் சொன்னேன், அதுக்கு பிறகு நீ வந்து ஹீரோவா நடிக்காத, இது ஒண்ணுக்கு போதும் அப்படி சொல்லி வந்தேன். அப்படி வந்து வந்தவங்க நான் வந்து சிஎன் சமூகத்துல ஒர்க் பண்ணிட்டு,
இண்டஸ்ட்ரியில போய் நல்லா ஒரு பேரும் புகழும் எடுத்து நல்லா சம்பாரிச்சு எப்படிங்க அந்த போதைக்கு அடிமையா அழிஞ்சு போறாங்க?
ஏமா போதைக்கு அருமையெல்லாம் பரவாயில்லம்மா, ஆணுவ திமிரு, நான் இப்படித்தான் நினைப்பேன் அப்படித்தான் நினைப்பேன்.
ஆஹ்
நிறைய அந்த ரெண்டு ஒரு படம் ஓடிச்சுன்னா ரெண்டாவது படம் ஓடிச்சுன்னா நம்மள்ட்ட பேச மாட்டாமா,
ஆணவம் தூக்கிடும்,
ஆணுவம் தூக்கிறோம், வணக்கம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
வாய் வலிக்குது.
எவன் அதை முதல்ல மனைவியை நேசிக்கணும்,
உம்.
அதை அம்போடு விட்டுருவாங்க. நீ போடி. எத்தனை குடும்பம் இந்த சினிமாவில குடும்பம் பூரா போயிருக்கு. இந்த ஆணவம் எழுத தெரியாது, எப்படி ஓ கொஞ்சம் மூணு நாள் சென்ற பிறகு கல்லை தூக்கிட்டாங்க. இந்த
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.